இன்றைய சிறப்பு அழைப்பாளர் ஐயா மேனாள் முதல்வருக்கு விழா மேடையில் சிறப்பு செய்யப்பட உள்ளது. அந்த சிறப்பினை Kongu வேளாள கவுண்டர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் வழக்கறிஞர் சர்ச்சில், புதுப்பட்டி நாகராஜன், திரு கூடலூர் திருப்பதி திருப்பதி கவுண்டர், அக்ரஹாரம் திரு தமிழரசன், திரு சென்னகேசவன், திரு ராமன், திரு பொன் வெங்கடாசலம் மாம்பட்டி, திரு ராவணன் முரப்பூர் ஆகிய அனைவரையும் விழா மேடையின் முன்பாக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Kongu வேளாள கவுண்டர் சங்கத்தின் உறுப்பினர்களில் மூத்த உறுப்பினர்கள், முன்னோடியாக விளங்கக்கூடியவர்கள் வழக்கறிஞர் திரு சர்ச்சில், திரு நாகராஜன் புதுப்பட்டி, திரு கூடலூர் திருப்பதி கவுண்டர், திரு தமிழரசன் அக்ரஹாரம், திரு சென்னகேசவன், திரு ராமன், திரு பொன் வெங்கடாசலம் மாம்பட்டி, திரு ராவணன் முரப்பூர் ஆகிய அனைவரும் விழா மேடையின் முன்பாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள் விழா மேடையை அடைவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அது சமயம் அனைவரும் எழுந்து நின்று அவர்களுக்கு சிறப்பு மரியாதை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இன்றைய விழா நாயகரும் Kongu இனத்தின் தலை சிறந்த சாதனையாளரும் இனம் கடந்து அனைவரின் பேரன்பை பெற்றவர் புரட்சி தமிழன் மாண்புமிகு எடப்பாடியார் ஐயா அவர்கள் இன்றைய நமது Kongu சொந்தங்களின் அன்பை ஏற்று தருமபுரி மாவட்டம் Kongu இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக பல்துறை பயிற்சி அளிக்கும் Kongu ஆலயம் அவரது பொற்கரங்களால் திறக்கப்பட உள்ளது. அது சமயம் அவர்கள் விழா மேடையை அடைவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து நல் உள்ளங்களும் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக எழுந்து நின்று அவர்களுக்கு மரியாதை செய்யும்படி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள் அமைச்சர்களும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த விழாவிற்கு புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா அவர்களும், அதனைத் தொடர்ந்து மேனாள் கல்வி அமைச்சர் கோபி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கே ஏ செங்கோட்டையன் ஐயா அவர்களும், அதனைத் தொடர்ந்து மேனாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கே பி அன்பழகன் ஐயா அவர்களும், அதனைத் தொடர்ந்து மேனாள் மின்துறை அமைச்சர் குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பி தங்கமணி ஐயா அவர்களும், மேனாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் பி வேலுமணி ஐயா அவர்களும் மேடையில் மேடை அரங்கத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது சமயம் அனைவரும் அவரது பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் பெறுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள் விழா மேடையை அடைய உள்ளார்கள். தமிழகத்தின் எதிர்பார்ப்போடு தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல நூறு.